கோவை ஆவரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக உடல் உறுப்பு தான தினத்தை கொண்டாடும் வகையிலும் உயிர்காக்கம் கல்லீரல் தான கொடையாளர்களை கௌரவிக்கும் வகையில் நடைபெற்ற விழா உலக உடல் உறுப்பு தான தினத்தை முன்னிட்டு கோவை ஆவரம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் வாழ்க்கையின் பரிசை கொண்டாடுவோம் கல்லீரல் தானம் செய்பவர்களை கௌரவிப்போம் என்ற தலைப்பில் பாராட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி உலக உறுப்பு தான தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது இந்த நாளில் மனித உயிர்களை காப்பாற்ற காரணமாக உள்ள உடல் உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை கடைபிடிக்கும் வகையில் உடல் உறுப்பு தான பதிவுகளை அதிகப்படுத்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறது இந்நிகழ்வில் மூளை சாவு அடைந்து அவர்களது உறுப்புகளை தானமாக வழங்குவது குறைவாக இருப்பதால் கல்லீரல் மாற்று சிகிச்சைக்கு காத்திருக்கும் நோயாளிகள் பெரும்பாலும் உயிருடன் கல்லீரல் தானம் செய்வதற்கே சார்ந்திருக்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை குறிப்பிட்டு இந்த விழிப்புணர்வு நடத்தப்பட்டது கல்லீரல் செயலிழப்பு காரணமாக இறுதிக்கட்ட ஆபத்தில் இருந்த நோயாளிகளை காப்பாற்ற அவர்களின் நெருங்கிய உறவினர்கள் தங்கள் கல்லீரலின் ஒரு பகுதியை தானமாக விளங்கிய தைரியத்தை பாராட்டும் வகையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை அவர்களை பாராட்டி கௌரவப்படுத்தியது இந்த நிகழ்வில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் நிர்வாக அறங்காவலர் சுந்தர் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு அனைவருக்கும் பாராட்டு கடிதங்களை விளங்கினார் இந்த நிகழ்வில் கல்லீரல் மாற்று மருந்து மயக்க மருந்து மற்றும் தீவிர சிகிச்சை பிரிவு மருத்துவர் பிரேம் சுந்தர் இணை நிர்வாக அரங்காவலர் ஆர் நரேந்திரன் ஆகியோர் பங்கேற்றனர் இறுதியாக அலைடு ஹெல்த் சயின்ஸ் மாணவர்கள் உறுப்பு தானத்தின் முக்கியத்துவத்தை மக்களின் மனதில் பதிய வைக்கும் விதமாக வண்ணமயமான பிளாஷ் நடன நிகழ்ச்சியை நடத்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது